ஆங்கிலத்துல ஒரு சொல் வழக்கு இருக்கு, if life gives you lemon make lemonade. அதாவது வாழ்க்கை நமக்கு எலும்பிச்சம்பழம் தந்தா அதை வச்சு எலும்பிச்சம்பழம் சாறு போடுங்கன்ற அர்த்தம். ஆனா நமக்கு வாழ்க்கை எலும்பிச்சம்பழம் தரல, நாம மனுஷங்க தான் எலும்பிச்சம்பழத்தை உருவாக்கினோம். ஆமா, நாம சாப்பிடுற வாழைப்பழம், ஆப்பிள், கேரட், கஜு, சோளம், தேசிக்காய், தோடம்பழம் இவை எல்லாமே இயற்கையாக உருவானவை அல்ல, மனிதர்களால உருவாக்கப்பட்டது. அதுவும் இதெல்லாம் இப்ப ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த இயற்கையான தாவரங்களை வந்து தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் மூலம் வந்து உருவாக்கப்பட்டவை. நூற்றாண்டுகளுக்கு முன்னால பெரும்பாலான தாவரங்கள் வந்து பெரிய விதைகளோட சாப்பிட கடினமானதாகவும் பலதும் விஷத்தன்மை கொண்டதாகவும் குறைந்த போசாக்கு கொண்டதாகவும் வந்து காணப்பட்டன. தலைமுறைகளாக வந்து அவற்றை பயிர் செய்து வரும்போது இடைக்கிடை வந்து ஒன்றோடு இன்னொன்றை வந்து இணைத்து அயல் மகரந்த சேர்க்கை செய்து தேர்ந்தெடுத்த அந்த வளர்ப்பு முறை மூலம் பல பரிசோதனைகளை செய்த மனிதர்கள் வந்து பல முயற்சிகளுக்கு பின்னால தங்களுக்கு தேவையான மாதிரியான முடிவுகளை வந்து என்ன செய்யறாங்கன்னா பெற்றாங்க. அதாவது புதுசா உருவாக்கப்பட்டவை முன்னைய காலத்துல இருந்ததை விட தற்போது வந்து அவை சைஸ்ல வந்து பெரிதாகவும் அதனுடைய ஷேப் மற்றும் அதனுடைய கலர் என்று சொல்லி பார்க்க இன்னும் ரொம்ப அழகா வந்து இருந்துச்சு. அது மட்டுமா, பயிரிடுவதற்கு வந்து இலகுவாகவும் நோய்களுக்கு வந்து தாக்கி பிடிக்கக்கூடியதாகவும் எல்லாவற்றிலும் மேலாக மிகவும் அதிக சுவைகளை கொண்டனவாகவும் வந்து இவை காணப்பட்டன. சரி, உதாரணத்துக்கு வாழைப்பழத்தை எடுப்போம். நம்ம சாப்பிடுற வாழைப்பழங்கள் எல்லாம் ஒரு காலத்துல வந்து காட்டு வாழையில இருந்து தேர்ந்தெடுத்த வளர்ப்பு முறை மூலம் மாற்றம் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டவை. ஆதிகால மனுஷங்க வந்து வாழைப்பழத்தோட வந்து தெற்காசிய காடுகள்ல வந்து ஹைபிரிட் வாழைப்பழங்களையும் சேர்த்து வந்து என்ன செய்தார்கள்னு சொன்னா பயிரிட்டார்கள். அப்படி பயிரிட்டு தங்களுக்கு தேவையான மாதிரியான வாழைப்பழங்களை வந்து அவர்களால உருவாக்க முடிஞ்சுது. ஆரம்ப கால காட்டு வாழைகள்ல வந்து பெரிய விதைகள் வந்து இருந்துச்சு. ஆனா மனுஷங்களால வந்து சின்ன சிறிய விதைகளோட இலகுவாக வந்து சாப்பிடக்கூடிய வாழைப்பழங்களை வந்து உருவாக்க முடிஞ்சுது. அந்த வாழைப்பழம் தான் இப்ப உலகெங்கும் பரவி வந்து காணப்படுகிறது. இதே மாதிரி பல வகையான மரக்கறிகளும் பழங்களும் வந்து காணப்படுகின்றன. அவற்றில் சிலவற்றை பார்ப்போம். முதலாவது ஒரேஞ்சை பார்ப்போம். நாம இப்ப சாப்பிடுற பெர்ஃபெக்டான உருண்டையான ஈஸியாக தோலை உரிக்கக்கூடிய மாதிரியான தோடம்பழங்கள் வந்து மெண்டரினையும் பொமலோசையும் வந்து சேர்த்து வந்து உருவாக்கப்பட்டது. இரண்டாவது கேரட்.
கேரட் வந்து ஆரம்ப காலத்துல வந்து அதனுடைய வாசனை நிறைந்த அந்த இலைகளுக்காகவும் அதனுடைய விதைகளுக்காகவும் தான் பயிரிடப்பட்டன. ஆனால் நாம இப்ப சாப்பிடுற கேரட் வந்து 16ஆம் நூற்றாண்டுகள்ல வந்து டொச் விவசாயிகளால வந்து உருவாக்கப்பட்ட கேரட் தான் நாங்க இப்ப சாப்பிடுறோம். மூன்றாவது சோளம். சோளம் வந்து 10,000 வருடங்களுக்கு முன்னால வந்து புராதன மெக்சிகோவுல வந்து பயிரிடப்பட்ட சோளம் வந்து சிறியதாக வந்து இருந்ததோட இப்ப இருக்கிற போல நெருக்கமான சோள முத்துக்களை கொண்டதாக வந்து வரிகள் வந்து அப்ப காணப்படவில்லை. ஓகே, அப்ப நாம இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா என்ன? இவ்வளவு காலமா இவ்வளவு வருஷமா நம்ம இதைத்தானே சாப்பிட்டு கொண்டு வாரோம் அப்படி என்று கேட்கலாம். ஆமா, சாப்பிடலாம், பிரச்சனையும் இல்லை. பொதுவாக நம்முடைய தேவைகளுக்கேற்ப தாவரங்களை வந்து உருவாக்குகிற முறைதான் தேர்ந்தெடுத்த வளர்ப்பு முறை என்று சொல்லுவோம். இதன் போது வேதியியல் மாற்றங்கள் அல்லது செயற்கை மரபணு மாற்றங்கள் வந்து செய்யப்படுவது இல்லை. அதனால இவ்வாறு மேம்படுத்தப்பட்ட உணவுகள் வந்து உடலுக்கு எந்த விதமான நேரடி தீங்குகளையும் விளைவிக்காது. உடலுக்கு வந்து பாதிப்பில்லாட்டியும் தேர்ந்தெடுத்த இனப்பெருக்கத்தால வந்து சில பாதிப்புகள் வந்து காணப்படுது. முதலாவது வந்து தாவரங்களினுடைய பல்வகமை வந்து என்ன செய்யுதுன்னா குறைந்து காணப்படும். ஒரே தன்மை கொண்ட தாவரங்களை வந்து உருவாக்குவதால் அவை வந்து நோய்களுக்கு வந்து மிகவும் பாதிக்கப்படக்கூடியனவாக வந்து மாற்றமடையும். அது மட்டுமல்லாது பல்வேறு நோய்கள், பூச்சி தாக்குதல் என்பன வந்து அதிகரித்து காணப்படும். இயற்கையான தாவரங்களை விட சில தேர்ந்தெடுக்கப்பட்ட வகைகள் வந்து குறைவான ஊட்டச்சத்துக்களை வந்து கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாக வந்து இந்த பயிர்களினுடைய சகிப்புத்தன்மை வந்து குறைந்து காணப்படும். வறட்சி மற்றும் வெப்பநிலை மாற்றம் போன்ற சூழ்நிலை மாற்றங்களை வந்து எதிர்க்கிற சக்தி வந்து குறைந்து காணப்படலாம். இப்படியான பல பிரச்சனைகள் வந்து காணப்பட்டாலும் உடலுக்கு பெரும்பாலும் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. அதனால நீங்க இப்பழங்களை பயப்படாமல் சாப்பிடலாம். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்வையிட நமது டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.